belsiyakitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள இது முடி நல்லா வளரும், கருகருன்னு வளரும். நம்ம மருதோணி எல்லாம் போட்டு தேய்க்கிறது வழக்கம் சின்ன பிள்ளைங்களில். அதனால் எப்போவுமே முடி வந்து நல்லா கருப்பாக அடர்த்தியாக நல்லா வளரும். பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கருவேப்பிலை சாப்பிட்டா நல்லா இருதயம் வந்து கல்லாக இல்லாதபடி, மனம் வந்து கல்லாக இல்லாதபடி ஒரு இலகுன மனசு வரும். அதனால் இந்த கருவேப்பிலை ஊறுகாய், கருவேப்பிலை தொக்கு இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது நல்லது. சாப்பாட்டிலேயே சாப்பிட்றது நல்லது. இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து பறித்து நல்லா கழுவி ஒரு டவலில் அப்படியே வச்சுருக்கலாம். வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா உதிர்ந்து போயிருக்கு. இல்லை ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து கருவேப்பிலை தொக்கு ஊறுகாய் செஞ்சு ஒரு 3 மாதம் வேணாலும் வைக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. அதனால ஈரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து இந்த கப்புக்கு வந்து 4 கப் அளந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு கப்போ இல்லை ஏதோ ஒரு பாத்திரமோ எந்த சைஸ்லனாலும் அளந்து வச்சுக்கோங்க. நான் 4 கப் அளந்து. இப்போ நெல்லிக்காய் ஒரு சைஸில் நம்ம வந்து புளி எடுத்துருக்குறோம். புளியை வந்து எடுத்து அதில் வந்து வெந்நியை ஊற்றி ஊற வைக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததை மிக்சி ஜாடியில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அதே சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வச்சிருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம். தீய சிம்லேயே இருக்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போடுங்க, ஏன்னா நம்ம வணக்கின உடனே அது கம்மி ஆகிடும். அதனால் கருவேப்பிலை போடும்போதே கொஞ்சம் நிறையா போட்டு வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா முருக வணக்கணும். இப்போ இது கலர் வந்து ப்ரௌன் கலரில் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி மிக்சி ஜாடியில் போட்டு அதையும் ஓட்டிக்கலாம். இப்போ அந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கிறோம். அது கூட நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கருவேப்பிலை இருக்கிற கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இதையும் நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கடுகு ஒரு ஸ்பூன், குருமிளகு, சின்ன சீரகம், முழு மல்லி, வெந்தயம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
வறுத்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அது கூட 2 உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறிக்கலாம். அது கூடவே மிளகாய் பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் இதை நல்லா பொடியாக்கிட்டு வந்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கிறேன். வறுத்த கருவேப்பிலையை ஓட்டி வச்சுருக்கிறேன். அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாப்பொடி, மல்லி எல்லாத்தையும் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் புளி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து இப்போ அந்த கருவேப்பிலை கூட இந்த மசாலாவெல்லாம் போட்டாச்சு. அது கூட பூண்டு போடுறோம். பூண்டையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றணும் உண்டுன்னு, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கடுகு அப்படியே வறுக்கிறதுக்கும் போட்டிருந்தது, இப்போவும் போடணும். அப்போ தான் அது வாசமாக இருக்கும். இது வெந்தயம், வரமிளகாய் 2 போடணும், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கணும். பாருங்கள், எண்ணெய் நிறையா ஊற்றணும். அப்போ தான் அது வந்து ஏற்கனவே வெள்ளைப்பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துருக்குறோம். இருந்தாலும் இதுலேயும் நம்ம எல்லாமே போடணும். அப்போ தான் அது கெட்டு போகாது, ஒரு வாசமாக இருக்கும் சாப்பிடும்போது. உரப்பு உப்புலாம் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. வணங்கிருச்சு. வணங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். பாருங்கள், இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டிட்டு இந்த புளி தண்ணியையும் உள்ளே ஊற்றிடலாம்.
பாருங்கள், புளி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகணும். வேறு பச்சை தண்ணிலாம் நம்ம ஊற்றக்கூடாது, ஏன்னா கெட்டு போயிடும். புளி கரைசல் தண்ணி தான் ஊற்றணும். இது நல்லா வேகட்டும். உப்பு உரப்பு எல்லாம் தேவையானதை போட்டுக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு சின்ன மண்டவளம், ரொம்ப இல்லை, அளவாக ஒரு பீஸ் போட்டு, அப்போ தான் உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் அது பிடிக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா காயணும் பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அப்போ தான் ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆனாலும் உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இன்னொரு 5 நிமிஷம் இருந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து நம்ம எதுக்குமே அவ்வளோவா சேர்க்கறதில்ல குழந்தைங்களுக்கு. நல்லெண்ணெய் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது தான் நல்லெண்ணெய் ஊற்றி அது வந்து உடம்புக்குள்ளே போய் சேரும். அதனால் நல்லெண்ணெய் லாஸ்ட்டில் ஊற்றி இறக்கிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஊறுகாய் நம்ம கொட்டி வச்சாச்சு. இது 3 மாதம் ஆனாலும் கெடாது. ஆனால் ஒவ்வொரு டைம் விடும்போது ஸ்பூனை மட்டும் மாற்றி மாற்றி விட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.